இருக்கின்றோம். ஒரு போட்டியாளராக இருக்கிற நமது வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
අංක තුන ඔබත් දෙවන වටේ සඳහා සුදුසුකම් ලබනවා. අංක හතර,
நான்காம் மேலும் இங்கு இரண்டாவது சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்றீர்கள். உங்களை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம்.
අංක හය,
ஆறாம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம். நீங்களும் இரண்டாம் சுற்றிற்கு தகுதி பெற்று இங்கு வருகை தந்திருக்கின்றீர்கள். வருகை தருகின்ற போட்டியாளர்கள் மேடையில் ஏறி நிற்குமாறு.
හතර,
பதினான்காம் இலக்க போட்டியாளரும் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றீர்கள். உங்களை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம்.
අංක දාසය.
பதினாறாம் இலக்க போட்டியாளரும் நீங்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை இந்த தருணாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார். வட்ட வடிவில் நின்று நடுவர்களுக்கு உங்களை பார்க்கக்கூடிய வகையில், உங்களது இலக்கங்கள் தெரியக்கூடிய வகையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இலக்க முறையில் இலக்க இலக்கங்கள் தெரியும் வகையில் நடுவர்களுக்கு உங்களை தெரியும் வகையில் நீங்கள் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களை காணக்கூடிய வகையில், உங்களை தெரியக்கூடிய வகையில் நீங்கள் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களது போட்டி இலக்கம் தெரியக்கூடிய வகையில் உங்களது கைகளை வைத்துக் கொண்டிருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தருணத்தில் முதலாம் இலக்க போட்டியாளர் நடுவில் வருகை தந்து உங்கள் உங்களால் முன்வைக்கக்கூடிய வகையில் நடுவர்களுக்கு வணக்கம் செலுத்தி மீண்டும் நீங்கள் நிற்கின்ற இடத்திற்கு மீண்டும் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாம் இலக்க போட்டியாளர் தருணத்தில் வந்து கொண்டு இருப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. நான்காம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் நடுவர்கள் முன்னிலையில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆறாம் இலக்க போட்டியாளரை தயாராகும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றோம். நடுவர்கள் முன்னிலையில் உங்களை முன்னிலைப்படுத்தி செல்வதற்காக. நடை, உடை, பாவனை என்று நடுவர்கள் முன்னிலையில் இந்த தருணத்தில் நமது மணப்பெண் அலங்கார போட்டியாளர்கள் தம்மை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஏழாம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் நடுவர்கள் முன்னிலையில் வருகை தந்து தன்னை முன்னிலைப்படுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏழாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்து தன்னை முன்னிலைப்படுத்தியிருந்தார். எட்டாம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம். பதினான்காம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். நடுவர்கள் முன்னிலையில் தன்னை முன்னிலைப்படுத்தி செல்வதற்காக கிளிநொச்சி பிரதேசத்தின் நெஸ்டமோல்ட் அழகு ராணி போட்டி இந்த தருணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நெஸ்டமோல்ட் நிறுவனத்தின் போட்டி இந்த தருணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து பதினாறாம் இலக்க போட்டியாளராக எமது கிளிநொச்சி மண்ணின் அழகு ராணி போட்டியில் பங்கு பெற்றும் போட்டியாளர் வருகை தந்திருக்கின்றார். தொடர்ந்து பதினேழாம் இலக்க போட்டியாளர் நடுவர்கள் முன்னிலையில் தன்னை முன்னிலைப்படுத்தி செல்வது காணக்கூடியதாக இருக்கின்றது. பதினெட்டாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். பத்தொன்பதாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அழகு ராணி என்றதும் நடை, உடை, பாவனை, அதே போன்று நவரசங்களை முன் காண்பிக்கும் ஒரு திறமை கொண்டவராக இருக்க வேண்டும். எனவே இந்த தருணத்தில் அனைத்து திறமைகளையும் முன்வைத்து எமது போட்டியாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்தில் நமது பத்தொன்பதாம் இலக்க போட்டியாளர் வருகை தந்து தன்னை முன்னிலைப்படுத்தியிருந்தார். தொடர்ந்து இருபதாம் இலக்க போட்டியாளர் வருகை தந்து இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் நெஸ்டமோல்ட் அழகு ராணி போட்டியின் போட்டியில் பங்கு பற்றி இரண்டாவது சுற்றில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து இருபத்து ஓராவது இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் தனது போட்டியின் போட்டியில் பங்கு பற்றி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து இருபத்து இரண்டாம் இலக்க போட்டியாளரை இங்கு வருகை தந்து தன்னை முன்னிலைப்படுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்து இரண்டாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தி சென்றிருந்தார். தொடர்ந்து இருபத்து இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம். சென்றிருந்தது காணக்கூடியதாக இருக்கின்றது.
අපි එසේනම් මේ රුවැත්තන්ට සමුදෙමු මේ වේදිකාවෙන් තවත් වටයක් වෙනුවෙන් සුදුසුකම් ලබන රුවැත්
அழைக்கும் வரை இந்த தருணத்தில் எமது போட்டியாளர்களை உங்களது ஆசனங்களுக்கு சென்று அமர்ந்து
අවසන් වටය වෙනුවෙනුයි මේ සූදානම. අපි මේ දස දෙනාටම රුවැත්තියන් දස දෙනාටම මේ ස්ථානයෙන් සමු දෙනවා. අවසන් වටේ සඳහා සුදුසුකම් ලබන විනිශ්චය ලැබෙන තෙක්.
இறுதி சுற்றிற்கு தெரிவாகும் வரை தெரிவாகின்ற போட்டியாளர்களை நாம் தெரிவு செய்யும் வரை வருகை தந்திருக்கக்கூடிய மூன்றாவது சுற்றின் போட்டியாளர்கள் அனைவருக்கும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தருணத்தில் நீங்கள் அனைவரும் மீண்டும் உங்களது ஆசனம்
අපි එසේනම් මෙම රුවැත්තියන් හය දෙනාට මේ ස්ථානයෙන් සමු දෙනවා. අවසන් ප්‍රතිඵලය සමග නැවත හමු වෙනුතුරු ඔබ හය දෙනා අතරින් කිරුළ හිමිවන්නේ කාටද? අද සූර්ය මංගල්‍ය යන වග තව සුළු මොහොතකින් ප්‍රකාශයට පත් කිරීමට නියමිතයි. එතෙක් ඔබට මෙම ස්ථානයෙන් සමු දෙනවා.
இறுதி சுற்றில் இந்த ஆறு போட்டியாளர்கள் இங்கு நிற்கின்றார்கள். இந்த ஆறு போட்டியாளர்களில் யார் அந்த மகுடம் சூடி வெற்றி பெறப் போகின்ற போட்டியாளர்கள், யார் கிளிநொச்சி மண்ணின் அழகு ராணியாக தெரிவு செய்யப்பட போகின்ற போட்டியாளர்கள் என்பதை பார்க்கும் வரை உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் உங்களை தெரிவு செய்யும்.